ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்லேருந்து தப்பிக்கிறதுக்காகவும் டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கிறதுக்காகவும் ரொம்ப நாளாகவே மைண்ட் சரியில்லை, அதனால் வீடியோ போட முடியல, உடம்பும் சரியில்லை. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் தான், ஏர்லி மார்னிங் எந்திரிச்சா நம்ம எடுக்கிற எந்த முடிவுமே சரியாக இருக்கும். சரியாக இருக்குமோ தப்பாக இருக்குமோ அது டேவை பொறுத்து தான். டேவும் டேவும் நமக்கு இருக்க ப்ராப்ளம்ஸ் பொறுத்து தான் அந்த டே அமையும். சீக்கிரமாக எழுந்திரிச்சி நம்மளோட வேலைகளை நம்ம கரெக்டாக செஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த பிரச்சனையும் வராது. நமக்கு ஒரு விஷயம் சரியில்லைன்னா அது வந்து நம்ம பண்ணுற தப்பால் தான் நடக்குன்றதை நான் அடிக்கடி அனலைஸ் பண்ணி யோசிச்சும் பார்ப்பேன். அதை என்ன மாதிரி செஞ்சால் கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பேன். சமீப காலமாக தைப்பூசம் விரதம் எடுத்திருக்கும் போது தான் நான் நிறைய விஷயங்கள் வேண்டிக்கிட்டேன். முதல் முதலாக தைப்பூசம் இந்த டைம் தான் நான் விரதம் இருந்தேன். ஸோ அதனால் இந்த வீடியோஸ் போடுறதுக்கெலாம் நான் அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் பண்ணலை. ஸோ நம்ம வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்ம இந்த விரதத்தை கம்ப்ளீட் பண்ணோம் அப்படின்ற மைண்டில் மட்டும்தான் நான் இருந்தேன். அதில் நான் வேண்டிக்கிட்ட விஷயங்கள்லாம் நான் மறந்துட்டேன். ஃபைனலாக ஒரே ஒரு விஷயந்தான் கற்றுக்கிட்டேன். எப்போது வந்து என்ன நாளாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி முடியாமல் இருந்தாலும் சரி, ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு இந்த விடியலை பார்த்துட்டோம் அப்படின்னாவே நமக்கு மனசும் மைண்டும் ஃப்ரீயாக இருக்கும். அதாவது எல்லாருக்கும் முன்னாடி எந்திரிச்சு நம்ம ஒரு விஷயத்த செஞ்சு முடிக்கிறோம். அதாவது சின்ன பசங்க செய்கிற மாதிரி தான், அவனுக்கு முன்னாடி இந்த விஷயத்த நான் செஞ்சுட்டேன் அப்படின்ற அந்த ஒரு காலையில் ஒரு அந்த தாட் இருக்குது பாருங்கள், அதுவே நம்மளை வந்து பீஸ்ஃபுல்லாக கொண்டுட்டு போகும். இதோ இந்த காலையில் அழகான இந்த புது கோலத்தை பார்த்துட்டு அப்படியே லைட் ஆஃப் ஆகிறத பார்த்துட்டு இருந்தேன் கொஞ்சம் நேரமாக. டக்குன்னு ஸ்ட்ரீட் லைட்டு ஆஃப் ஆகிடுச்சு. அதாவது 6 o'clock ஆன உடனே ஸ்ட்ரீட் லைட் ஆஃப் பண்ணிடுவாங்க. இதே மாதிரி தான் நம்மளோட வேலைகளையும் நம்ம கரெக்டாக டைமிங் பார்த்து, டைமிங் பார்க்குறோமோ பார்க்கலையோ கரெக்டாக செஞ்சுட்டு வந்துடணும். காஃப்காக தான் இந்த கஷாயம் ஒரு 3 டேஸ் மட்டும் கண்டினியூவாக குடிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதோடே காலையில் பசங்களுக்கு 7 o'clockக்குள்ளெல்லாம் பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு மெனு இதெல்லாம் முடிச்சிட்டேன் அப்படின்னா பசங்களுக்கு எக்ஸாம் நடந்துகிட்ருக்கு, மிட்டம். இப்போ தான் மிட்டம் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதனால் குயிக்காக சமைச்சி வச்சுட்டு அவங்களுக்கு ஒரு 1 ஹவராவது சொல்லி கொடுத்தா தான் கொஞ்சம் எக்ஸாமில் நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி எழுதுவாங்க. Because எனக்கு இந்த மாதிரி நான் இந்த வயசில் இருக்கும்போது என்னை ஹெல்ப் பண்ண ஆள் இல்லை. கேட்டால் நம்ம 90 கிட்ஸு அந்த அளவுக்கெல்லாம் வந்து நிறைய ஹோம்ஒர்க்ஸ் இருக்காது. குறிப்பிட்டதை கொடுக்குறதையும் செய்கிறதுக்கு டியூஷன் போயிட்டு வந்து செஞ்சு முடிச்சிருவோம். இப்போ அந்த மாதிரி இல்லை, பசங்களுக்கு படிப்பு படிப்புன்னு கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ சீக்கிரமாகவே எந்திரிச்சதுனால 7 மணிக்குள்ளே இந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு, உருளைக்கிழங்கு வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க அப்படின்றனால இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக பஜ்ஜி போடுற ஸ்லைஸில் கட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, உப்பு, மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சம் கஸ்தூரி மெத்தி போட்டு மிக்ஸ் பண்ணி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். வெளியிலே வச்சுட்டா அந்த உருளைக்கிழங்குல இருக்க வாட்டர்லாம் வெளியில் வந்துடும், அப்புறம் சலசலன்னு ஆகிடுமே அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு டிஃபன் பாக்ஸ் பேக் பண்ணும்போது மட்டும்தான் ஃப்ரை பண்ணி எடுத்தேன். ஸோ காலைல பசங்களை 7 மணிக்கு தான் இன்றைக்கி எழுப்பி விட்டேன். சீக்கிரம் எழுப்பி விட்டு படிக்க வச்சாலும் இதோ இந்த மாதிரி தான் போய் ஒளிஞ்சிக்கிட்டு தூங்க பார்க்குறாங்க. ஸோ எப்படியோ எழுப்பி விட்டு ஒரு மணி நேரம் படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஸ்கூலுக்கு கிளப்பி விட்டாச்சு. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் மெனு சாம்பார் தான். லஞ்சுக்கு வந்து சாம்பாரும் பொட்டேட்டோ ஃப்ரையும் கட்டியிருந்தேன். மார்னிங் தோசை தான் ரெடி பண்ணியிருந்தேன். இனி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.